ரிதன்யாவின் தாயார் வந்து சொல்லும்போது வந்து அவன் வந்து ஏதாவது உட்கொண்டு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறானா அப்படின்றது வந்து காவல்துறை வந்து கண்டிப்பாக விசாரிக்கணும்.
படிக்கிற காலத்திலிருந்து ட்ரக்ஸ் அடிக்ட்டு, செக்ஸ் அடிக்ட்டு, இல்லைன்னா அவன் கட்டிய மனைவியை ஒரு விலை மாதுவை விட மிக மோசமாக அவன் நடத்துகிறான். அந்த பொண்ணு பன்னெண்டு மணிக்கு உயிரிட்டு இத்தனை ஆண்டு காலம் அவன் விலைமாதுகளோடு தான் அவன் பயணம் செய்திருக்கிறான். இந்த நீலப்படத்தில் வருகிற அந்த நீக்ரோ பெண்களிடம் எப்படி செக்ஸ் சேட்டைகளை வைத்திருப்பான், அதே போல மனிதனாக இருந்திருக்கான் அந்த கவின்குமார். இயற்கைக்கு மாறான உறவுகளை அந்த பெண்ணிட்ட திணிக்கிறான். மருமகளை கொண்டுட்டு வந்திருக்கான். அங்கே இருக்கக்கூடிய அந்த குற்றவாளி பெண்கள் சித்ராவை நிர்வாணப்படுத்தி அடிப்பார்கள். ரிதன்யாவை விட ரிதன்யாவுக்கு வரக்கூடிய அந்த சொத்தின் மீது தான் கவனம். ஒரு ஆணும் பெண்ணுக்கும் அங்கே திருமணமே நடக்கலை. கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு தான் திருமணம் நடந்திருக்கு. இப்போ யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்க போயிருக்காங்க? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார்கிட்ட. எடப்பாடியார் என்ன பண்ணுவார்? சிறையில் இருக்காங்க. அவர்களும் அதிகபட்சம் சார்ஜ் போடலைன்னா தொண்ணூறு நாள் வெளியே வந்துடுவாங்க. காந்தி தேசமே.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட இணைஞ்சிருக்கிற ஒரு மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், தமிழகத்தையே வந்து இந்த செய்தி வந்து ரொம்ப உலுக்கிடுச்சு. திருப்பூர் டௌரி கேஸ் அப்படின்னு சொல்லி வந்து rithanya என்ற இளம்பெண் வந்து தற்கொலை, அதுவும் வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டு வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறது வந்து ரொம்பவே வந்து தமிழ்நாட்டை வந்து நிலைகுலைய வச்சிருக்குன்னு சொல்லலாம்.
இல்லை, அந்த ரிதன்யாவுடைய கணவர் கவின்குமார். கவின்குமாரும் ஒரு பெரிய இடத்து பையன். கவின்குமாருக்கு ரிதன்யாவுடைய தந்தையார் முந்நூறு பவன் நகை போட்டிருக்கார். மூன்று கோடி ரூபாய்க்கு நகை போட்டிருக்கார். எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்துருக்கார். ரெண்டரை கோடிக்கு மேலே திருமண செலவு, சீதனம், வரவேற்பு, இப்படியெல்லாம் ஒரு பத்து கோடி ரூபாய் அளவுக்கு நிலங்களை எழுதி வச்சிருக்கார். அப்போது இதெல்லாம் கணக்கு பார்த்தா குறைந்தபட்சம் ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்துருக்கார். இந்த பெண்ணை இந்த கவின்குமார் ஒரு பாலியல் வக்கிரம் பிடித்த விலைமாதுகளோடு நீண்ட காலம் தொடர்பில் இருந்த இந்த நபர் இந்த பெண்ணை விலைமாதர்களிடம் நடந்து கொள்வதைப் போல தன்னுடைய சைக்கோத்தனமான பாலியல் சேர்க்கையாளனாக இருந்த பிறகு இரவுல அந்த பொண்ணு தப்பிச்சு ஓடி இருக்கா அவங்க வீட்டுக்கு,
அது அவங்க பெற்றவங்க வீட்டுக்கு இரவுல போயிருக்காங்க.
பெற்றவங்க வீட்டுக்கு போயிருக்கா. ஆ அப்போது இந்த கவின்குமார் எவ்வளவு மிருக கூட்டத்தை சேர்ந்தவனாக இருப்பான். இதை யார் கண்டிச்சிருக்கணும்? சித்ராதேவி அவங்க அம்மா கண்டிச்சிருக்கணும், அவங்க அப்பா கண்டிச்சிருக்கணும். கண்டிக்கவே இல்லை. இதை நியாயப்படுத்தி இருக்கிறார்கள். கணவன் அப்படித்தான் இருப்பான், அவனோடு சேர்ந்து வாழ். இந்த விஷயத்தை இந்த ரிதன்யாவால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவங்க குடும்பத்தில் இப்போ அப்பா அம்மாட்ட போய் நான் இந்த வீட்டுக்கே போக மாட்டேங்குது. அவங்க நீ கணவனோடு சேர்ந்து வாழ். இதெல்லாம் அந்த பொண்ணால் சகித்து கொள்ள முடியல. எழுபத்தி எட்டு நாள் என்பது எழுபத்தி எட்டு வருடமாக போயிருக்கு. இவன் மேற்கொண்டு ஐம்பது கோடி ரூபாய் எனக்கு பணம் வேணும், நான் ஒரு பெரிய தொழிற்சாலை தொழிலதிபராக மாறணும், நீ போய் வாங்கிட்டு வா. இப்படித்தான் தினம் தினம் சித்திரவதை, அடி உதை, பாலியல் ரீதியான சைக்கோத்தன தன தனமான இயற்கைக்கு மாறான உறவுகளை அந்த பெண்ணிட்ட திணிக்கிறது. இதெல்லாமே அந்த பெண்ணு ஆறுதலான ஒரு வார்த்தைக்காக அந்த பெண்ணு அப்பா அம்மா மாமனார் மாமியார் சுற்றம் நட்பு இவர்களிடமிருந்து இந்த பெண் தனிமைப்படுத்தப்படுகிறார். ஆறுதலாக இருக்க வேண்டிய கணவனே ஒரு மனநோயாளியாக மாறிட்டான். அதன் பிறகு அந்த பெண்ணால் மீ கணவனை மீட்டெடுக்க முடியல, அப்பா அம்மாவையும் சொல்லி புரிய வைக்க முடியல, மாமன் மாமையாரும் ஒரு மிருக கூட்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இவ்வளவு அழுத்தம் வந்த பிறகு இதை படித்த பெண்ணான ரிதன்யாவால் மீண்டு வரவே முடியல மனோரீதியாக. நீங்கள் அந்த பெண்ணு உடனடியாக வழக்கறிஞரை போய் பார்த்துருந்தா டைவர்ஸ் வாங்கியிருக்கலாம். இல்லை மனோதத்துவ நிபுணரை நிபுணரிடம் போயிருந்தால் அவன் அவன் அவனை நீங்கள் அவனிடமிருந்து நிரந்தரமாக விலகி இருக்கலாம். இல்லைன்னா மனோதத்துவ மருத்துவர் அவனுக்கு ஒரு மருத்துவ சிகிச்சை கொடுத்துருக்கலாம். இது எந்த நிகழ்ச்சியும் நடக்கலை. இது ஏற்பாடு செய்ய வேண்டியவர்கள் யார்? நீங்கள் கவின்குமாருடைய அப்பாவும் அம்மாவும் தான். அவர்களே மிருக கூட்டத்தை சார்ந்தவர்களாக இந்த பெண்ணை மேலும் மேலும் சித்திரவதை செய்திருக்கிறார்கள். அப்பா தரப்பு, அம்மா தரப்பு, மா அங்கேயும் அவன் இந்த பெண்ணு கதறிட்டு அங்கே போனால் விடிய காலை உணங்கி விட்டு போயிடுறது. எங்கே ஒரு ஒரு பெண் ஏன் இரவு பன்னிரெண்டு மணிக்கு கதறிட்டு ஓடி வர்றா? ஆ ஒரு மனநோயாளியிடமிருந்து தப்பி ஓடி வருகிறா அப்படிங்கிற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாத அந்த பெண்ணுடைய அப்பாவும் அம்மாவும். ஆ இப்போ யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்க போயிருக்காங்க? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார்கிட்ட. எடப்பாடியார் என்ன பண்ணுவார்? ஆ அரசியல் அழுத்தம். இப்போ கவின்குமார் அவங்க அப்பாவும் சிறையில் இருக்காங்க. அவர்களும் அதிகபட்சம் சார்ஜ் ஷீட் போடலைன்னா தொண்ணூறு நாள் வெளியே வந்துடுவாங்க. ஹைகோ போடலை போடலை.
இப்போ வரைக்கும் சார்ஜ் ஷீட் போடலையா?
ஆனால் தொண்ணூறு நாளுக்கு நீ சார்ஜ் ஷீட் போட்டாகணுமில்ல. சட்டம் என்ன சொல்லுதோ தொண்ணூறு நாளுக்குள்ள சார்ஜ் ஷீட் போட்டு நீ கோர்ட்டை கொடுத்தாகணும். எந்த வழக்கு அவனை சிறை வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அது போட்டாச்சுன்னா அதை சார்ஜ் ஷீட்டை பார்த்துட்டு நீதிமன்றம் பிணை கொடுத்துரும். பிணை கொடுத்தாலும் சரி, இணை கொடுத்தாலும் சரி, போன உயிர் திரும்பி வராது. ஆனால் என்ன நடக்கும்னா, இந்த கவின்குமாருக்கு ஒரு ஆறு மாதத்தில் மீண்டும் திருமணமாகும். வேறொரு ரிதன்யாவை அவனுக்கு தாரை வார்ப்பதற்கு இந்த சமூகம் தயாராக இருக்கிறது. அதே முந்நூறு பவுன் நகை, எண்பத்தஞ்சு லட்ச ரூபா காரு, ரெண்டு கோடி ரூபா சீ சீர் செனத்தி, அஞ்சு பத்து கோடி ரூபா நிலம் கொடுப்பதற்கு பல பேர் கியூவில் நிற்கிறான். எவ்வளோ வேதனை பார்த்தீங்களா? ரிதன்யாவுடைய மத மரணம் அந்த கொங்கு மண்டலத்தையே மட்டுமல்ல, தமிழகத்தையே உலுக்கி இருக்குது. மனசாட்சி உள்ளவர்களை, பெண் பிள்ளையை பெற்றவர்களை மனசாட்சியே உ உலுக்கி இருக்கு. அவன் சாகிற வரை யாருமே பொண்ணு கொடுக்காம அவன் அவனால் அந்த ரிதன்யாவை உடைய மரணத்திற்கு இதுதான் தண்டனை. அப்படி இருப்பான் அவன்? நம்ம முட்டா பயலுக்கு என்ன பண்ணுவான்? அழகான ரிதன்யாவை இங்கே குரங்கிட்ட கொண்டு போய் எதை கொடுப்பான்? கிளியை பிடிச்சி கொடுப்பான். இந்த சமூகம் எவ்வளவு ஒரு சிந்தனை இல்லாத சமூகமாக போச்சுன்னு பாரு. இது எல்லா இடத்துலையும் நடக்குது, எல்லா குடும்பங்களிலும் நடக்கிறது, எல்லா மாவட்டங்களிலும் நடக்கிறது. ஒரு பெண்ணை நீங்கள் கொன்னுட்டான்னா அவன் கல்யாணம் பண்ண கடைசி வரைக்கும் இருக்கிறது இல்லை. இதை விட நல்ல சீரு சினந்தி கார் பங்களாவோடு அவனுக்கு வேறு பொண்ணு கிடைக்குது. ஆ மீண்டும் அதே கதை தான், வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறுறது போல தான். மீண்டும் அவன் பாலியல் வக்கிரமங்களை அந்த பெண்ணு கொடுப்பான். ஆ மீண்டும் இதே கதை. ஒன்று வெளியே தெரியுது, ஒன்று வெளியே தெரியாது.
rithanya அவங்க தாயார் வந்து செய்தியாளர்கள்ட்ட வந்து சொல்லும் போது வந்து இந்த விஷயத்தை வந்து அவங்க அந்த கவின் அவங்க அவங்களுடைய அம்மாகிட்டே வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் சித்திரவதை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து அந்த த- மாமியார் வந்து பொருட்படுத்தவே இல்லை. இருந்தாலும் வந்து அஹ், அனுசரித்து போமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணே வந்து ஆடியோவில் வந்து என்னை தினம் தினமும் வந்து நிற்க வச்சு வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னு சொல்லி வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. ஏ- ஏன் வந்து டௌரி கொடுக்கல அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தைகளை, அசிங்கமான வார்த்தைகள்லாம் பிரயோகப்படுத்தி வந்து கேட்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க.
இல்லை, அதான் அவங்களுக்கு ஓ ரிதன்யாவை விட ரிதன்யாவுக்கு வரக்கூடிய அந்த சொத்தின் மீது தான் கவனம். ஆ ஒரு ஆணும் பெண்ணுக்கும் அங்கே திருமணமே நடக்கலை. இரண்டு கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு தான் திருமணம் நடந்திருக்கு. ரிதன்யாவுக்கும் கவின்குமாருக்கும் பல கோடி ரூபாய் சொத்துக்கள் மீது தான் ஆசை. அந்த பெண்ணோடு வருகிற சொத்துக்கள் தான். அப்போது சித்ராதேவியை ஆ ரெண்டு ஆயில் கொடுக்கணும். அப்போ தான் மற்ற மாமியார்கள் ஒரு பாடம் கிடைக்கும்.
மாமியார்கள்
அங்கே இருக்கக்கூடிய பெண் ரவுடி பெண்கள் பெண்களுடைய இது போன்ற வழக்கில் போனால் நீங்கள் நிர்வாணப்படுத்தி அடிப்பாங்க எங்கள் ஜெயிலுக்குள்ளே. ஆ ஏண்டி மருமகளை கொண்டு விட்டியா? ஆ ஜெயில் ஜெயில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களே மரு மருமகளை கொன்ற மாமியாருக்கு என்ன நடக்கும்? சிறைக்குள்ள நிர்வாணப்படுத்தி அடிப்பார்கள். ஆ நீங்கள் குழந்தைய பாலியல் வழக்கில் ஜெயிலுக்கு போகிறான்ல, அவன் சிறைக்குள்ளேயே தண்டனை. யார்? மற்ற குற்றவாளிகள்.
சார், மற்ற
சின்ன பிள்ளைய கெடுத்துட்டு வந்துட்டான்டா, ஆடுறா அவனை. ஆ சின்ன கோயிலுக்கு வந்த பிள்ளைய கொன்று விட்டான்டா, ஆடுறா அவனை. இப்படியெல்லாம் நடக்கும். அப்போ தான் அவன் திருந்துவான். உள்ளேயே இல்லை குற்றவாளிகள், குற்றவாளிகளுக்குள்ள ஒரு மனசாட்சி இருக்கும். குழந்தைய பாலியல் ரீதியாக கெடுத்துட்டு வரலாம், யாராக இருந்தாலும் அங்கே கோவப்படுவான். பிறவி குற்றவாளிகள் தான் எல்லாம் போயிடலாம் உள்ளே இருக்கிறவங்க பூரா. ஆனாலும் இதயத்தில் ஈரம் உள்ளது எதுன்னு கேட்டிங்கன்னா மருமகளை கொள்ளுகிறவர்கள், குழந்தையை பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்கிறவர் ரெண்டு பேருமே நீதிமன்றத்தை தாண்டி, சட்டத்தை தாண்டி, காவல்துறையை தாண்டி அங்கே இருக்கிற குற்றவாளிகளை அவனை அடிப்பானுங்க சார். சித்ராவை நிர்வாணப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய அந்த குற்றவாளி பெண்கள் மாமா மருமகளை கொன்னுட்டு வந்திருக்கான், தனிமைப்படுத்தப்பட்டிருப்பாங்க. இப்படித்தான் நம்ம நாட்டில் காந்திகள் போகாத இடங்களே இல்லை, காந்தி ஊடுருவாத இடமே இல்லை.
காந்தி வச்சிருந்தா
காந்தி வச்சிருந்தா சரி, காந்தி தேசமே. சித்ராதேவியை போல பல சித்ராதேவிகளெல்லாம் தப்பிப்பதற்கு காந்தி தான் உதவுறார். இந்த வழக்கில் முழு முழுக்க ரிதன்யாவுடைய மரணத்திற்கு ஐம்பது சதவீதம் சித்ராதேவி தான். ம் சித்ராதேவி ஐம்பது சதவீதம், சித்ராதேவி பெற்றெடுத்த அந்த பாலியல் வக்கர விலைமாதுகளோடு வாழ்க்கை முழுக்க இத்தனை ஆண்டு காலம் அவன் விலைமாதுகளோடு தான் அவன் பயணம் செய்திருக்கிறான். கல்லூரி வாழ்க்கை அத்தனையும் விலை மாதுகளோடு வக்கரம் பிடித்த ஆங்கில நீலப்படத்தை பார்த்துட்டு இந்த நீலப்படத்தில் வருகிற அந்த நீக்ரோ பெண்களிடம் எப்படி செக்ஸ் சேட்டைகளை வைத்திருப்பான், அதே போல மனிதனாக இருந்திருக்கான் அந்த கவின்குமார். ம் கதி கவின்குமாரை இந்த சமூகம் புறக்கணிக்க வேண்டும். வேறு யாரும் சாகிற வரை எந்த பெண் பிள்ளையும் அவன் திரும்பியே பார்க்கக்கூடாது. இதுதான் நீங்கள் ரிதன்யாவுக்கு செய்கிற ஒரு மிகப்பெரிய அஞ்சலியாக இது பார்க்கப்படும்.
அதே போல் அந்த ரிதன்யாவின் தாயார் வந்து சொல்லும்போது வந்து அவன் வந்து ஏதாவது உட்கொண்டு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறானா அப்படின்றது வந்து காவல்துறை வந்து கண்டிப்பாக விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ட்ரக்ஸ் ஏதாவது பயன்படுத்தினதா ஏதாவது தகவல் இருக்கா சார்? அதில்
இல்லை இருக்கு, இல்லாமல் இப்படி ஒருத்தன் மனிதாபிமானத்தை விட்டு வெகு தூரம் விலக முடியாது. நீங்கள் இப்போது ட்ரக்ஸ் எல்லாம் எப்படி வந்திருக்குன்னா, நீங்கள் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நீங்கள் கொஞ்சம் எடுத்து நாக்கில் வச்சுட்டிங்கன்னா போதை ஏறிடும். நாலு மைக்ரோ செகண்ட் தான். இல்லைன்னா அவன் கட்டிய மனைவியை ஒரு விலை மாதுவை விட மிக மோசமாக அவன் நடத்துகிறான். அந்த பொண்ணு பன்னெண்டு மணிக்கு உயிரிட்டு தப்பிச்சு ஓடுதுன்னா நீ அது ரொம்ப ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம். ஆ அப்போ அவன் மனிதனாகவே இல்லை, அவன் மனித பிறவியாகவே இல்லை. எப்படி இருந்திருக்கான்? அது அப்பா அம்மா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு.
அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவங்க எதுவும் கேட்கல, எதுவும் கண்டிக்கல, அந்த மாதிரி எதுவும் பண்ணலைங்களா சார்?
ஆனால் இல்லைங்க, அவன் கெட்டு போனதுக்கு காரணமே அப்பா அம்மாவும் தான். எங்கே போய் கண்டிக்கிறாங்க? கண்டிச்சிருந்தா இந்த நடந்திருக்காது. ஆ கண்டிக்கிற ஸ்டேஜெல்லாம் தாண்டி தண்டிக்கிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. எப்படி காவல்துறை சிலரை கண்டிப்பான், சிலரை தண்டிப்பான். இது வந்து தண்டிக்கிறது இல்லை, இந்த தண்டிப்பதை விட இன்னொரு மண்டிக்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. அப்போ அவ என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது ஒரு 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 பேதையை கொண்டு வந்து தலையில் கட்டி வச்சு, ஆ
அவங்களுமே வந்து அந்த பையனை வந்து தலைமுழுக்க தான் பார்த்தாங்க. எப்படியாவது ஒன்று வந்து
ஐயா யாரையாவது கட்டி வச்சிருவோம். ஆ இவன் இவன் படிக்கிற காலத்திலிருந்து ட்ரக்ஸ் அடிக்ட்டு, செக்ஸ் அடிக்ட்டு இரண்டும் இவனுக்கு ஒரு ஒரு தொடர்ச்சியான பழக்கம் இருந்திருக்கு. இதை அவன் அப்பா அம்மாவுக்கும் தெரியும்.
உண்மையெல்லாம் மறைச்சு தான் வந்து திருமணம் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் எப்பவுமே ஒரு திருமணம், ஒரு அந்த ஆண் ஆண்மை இல்லாதவன், அவனுக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. திருமணம் பண்ணி வைச்ச பிறகு அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சு போகுது. அவன் சொல்கிறான், எனக்கு ஆண்மை இல்லை, எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தை, நமக்கு எது குழந்தை? அந்த பெண்ணு அவனோட அவனை விட்டுட்டு போயிடுச்சு, டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுச்சு. மறுபடியும் என்ன நடக்குதுன்னா, மீண்டும் ஒரு கல்யாணத்தை பண்ணுறாங்க. எவ்வளோ முட்டாள்கள் பாருங்க, இந்த மக்கள் எவ்வளோ முட்டாள் பாருங்கன்னு. இரண்டாவது சீர்சாந்தியோட அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுவும் இதே கதை. அந்த பெண்ணினுடைய சகோதரர் என்கிட்ட உதவி கேட்டு வந்தார். அந்த பொண்ணு திருப்பூர் தான். அந்த பெண்ணு உடைய சகோதரர் என்கிட்ட உதவி கேட்டு வந்தார். அப்போது மயிலாப்பூரில் டிசியாக இருந்தார். ஒரு பேர் வேண்டாம், ஒரு மீசைக்காரர், மோட்டிவேஷன் ஸ்பீச்செல்லாம் நடத்துவார். ஆ யாருன்னு தெரியுதா? அவர்கிட்ட போய் உதவி கேட்டோம். என்னன்னு கேட்டான். நானும் இறந்து போன ராஜா, இது ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கு, இப்படி பண்ணிட்டான். இப்போ ஒன்றும் இல்லை, ஆ இவனிடமிருந்து இந்த பெண்ணை விலக்கி கொண்டு போகிறது பெரிய கஷ்டம் இல்லை. ஆனால் மூன்றாவது பெண்ணுடைய வாழ்க்கையும் கெடுப்பான், மூன்றாவது பெண்ணுடைய வாழ்க்கையும் கெடுப்பான். என்ன பண்ணும்? அவனை கைது செய்யணும்னு. இந்த பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டான். இந்த பெண்ணுடைய வா முதல் ஒரு பெண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டான், இரண்டாவது வாழ்க்கையை கெடுத்துட்டான். அப்போது என்ன கைது செய்யணும்னு மகளிர் போலீஸை கூப்பிட்டு கைது செய்ய ரிமாண்ட் பண்ணு. அவன் வந்து அப்போது அடையாறு கோஆப்ரேட்டிவ் கூட்டுறவு கடையில் ஒரு கணக்காளராக இருந்தான். காலையில் ஏழு மணிக்கு போய் அவன் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டான். சிறையில் அடைக்க அடைக்கப்பட்ட பிறகு தான் அந்த பெண்க பெண்ணை அந்த கொடுத்த சீரு செனம் பீரோ நகைகளோட அப்படியே நாங்கள் திருப்பூருக்கு அனுப்பிச்சி வச்சோம். அவன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட பிறகுதான் வெளி உலகத்துக்கு தெரியும், இரண்டு பெண்களை அவன் ஏமாற்றி திருமணம் செய்தான். அது ஒரு முடிவுக்கு வந்தது. ஆ அந்த காவல்துறை உயர் அதிகாரி டிசியாக இருந்தார் நீங்கள் ஜெயலலிதா அம்மா காலத்தில். ஆ அவருக்கு பல கோடி நன்றி. பல பெண்களுடைய வாழ்க்கையை அந்த காவல்துறை உயர் அதிகாரி தான் காப்பாற்றி கொடுத்தார். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ கவின்குமாருக்கு, கவின்குமார் என்கின்ற அந்த மனநோயாளி ட்ரக்ஸ் அடிக்கிட்டு பாலியல் வக்கரம் பிடித்து விலைமாதுகளோடு தொடர்பில் உள்ள அந்த நபர் மீண்டும் எந்த பெண்ணையும் எந்த மணமகளையும் ரிதன்யாவையும் ஏமாற்றி விடக்கூடாது, ஒரு உயிரோடு அது நின்று போக வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போ இந்த செய்தி தமிழ்நாடு முழுக்க பதைபதைக்கக்கூடிய செய்தியாக மாறி இருக்கிறது.
அவர்கள் உண்மை நிரூபிக்கப்படும் போது உங்களுக்கு உரிய தண்டனை கிடைக்குமா? ஏன்னா நீங்களே சொன்னீங்க இதில் அரசியல் தலையீடு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தகுந்த தண்டனை கிடைக்குமா?
இல்லை, அதாவது இதில் காவல்துறை தொடர்ந்து இந்த வழக்கை நடத்தணும். ஆனால் அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள் நீங்கள் காவல்துறையை, காவல்துறை உயர் அதிகாரிகளை தன் வசப்படுத்தினால் அந்த வழக்கு நிறுத்து போகும். நீதிமன்றத்திற்கு போவதற்கு முன்பே அது வலுவிழந்து போகும். பல வழக்குகள் நீதிமன்றத்திற்கு வலுவான ஆதாரங்களோடு நிரு நிரு காவல்துறை நிரூபிப்பதே இல்லை. அவர்களுக்கு அந்த தைரியம்தான் தப்பிச்சுக்கலாம்.
இதுக்கடுத்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லை, மக்கள்கிட்ட ஒரு அவேர்னஸ். இப்போ இந்த பெண்ணு rithanya வழக்கறிஞர்கிட்ட போய் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கலாம். மலையாளிய கேரளா பெண்ணாக இருந்தால் அதை செஞ்சுருக்கும், கேரளா பெண்ணாக இருந்தால் இதை செஞ்சுருக்கும். அங்கு கல்வி, கம்யூனிசம் இரண்டுமே தராதரமாக தகுதியாக இருக்குது. இங்கே கல்வியும் இல்லை, கம்யூனிசம் இல்லை. அரசாங்கம் கல்வி நடத்தலை, சாராய வியாபாரிகள் பூரா கல்வி நடத்துகிறான். ஆண்டு விழாவில் மோட்டிவேஷன் ஸ்பீச்சு இல்லை. கோடம்பாக்கம் கழிசடை, இந்த சினிமாவுக்கு மூணு பொண்டாட்டி, இவனுக்கு நாலு புருஷன், இவன் பொண்டாட்டி அவன் தள்ளிட்டு போயிட்டு அவன் பொண்டாட்டி இவன் படுத்திருக்கான். இந்த கும்பல் தான் ஸ்கூலில் போய் கல்லூரியில் போய் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறாங்க. அப்போ என்ன அந்த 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 குழந்தைகளுக்கு போய் சேரும்? ஆ பேராசிரியர்கள், கல்வியாளர்கள், பத்திரிகையாளர்கள், நீதிபதிகள் போய் அந்த குழந்தைகளை மோட்டிவேஷன் ஸ்பீச் இதை கொடுக்கணும். ஆனால் யார் போகிறா? சினிமாக்காரியும் சினிமாக்காரனும் ஸ்லீவ்லெஸ்ஸு ஜாக்கெட்டு, முதுகுக்கு பின்னாடி ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டு, கால் மேல் காலை போட்டு உட்காந்து அந்த தமனாவுடைய காவாலா காவாலா ட்ரெஸ்ஸு, என்ன அந்த பெண்களுக்கு என்ன போய் சேரும்? தன்னம்பிக்கை. பெண் ஏன் அடிமையானால் பெரியார் எழுதியிருக்கார் புத்தகம். எத்தனை பேருக்கு அது போய் சேருது? அப்போ சமூகத்தில் பெண்களை விழிப்புணர்வோடு கட்டமைக்கப்படவிட்டால் இது போன்ற விளை விளைவுகள் தான். நான் எங்கள் அப்பா அம்மாட்டி நான் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். நேராக லாயரை பார்க்கணுவா, டாக்டரை பார்க்கணுவா. அந்த பொண்ணு சொல்லியிருக்கும்ல, ஏன் மரணத்தை நோக்கி நகர்த்த வேண்டியிருக்கு? அப்பா, அம்மா, புருஷன், மாமியார், மா மாமனார் இவர்கள் அத்தனை பேருமே கவின்குமாரோடு தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்துகிறார்கள். ஏன்னா அவன் ஒரு மனநோயாளி, அவருடைய பாலியல் வக்கிரம் முடித்த ஒரு செக்ஸ் அடிக்ட், ட்ரக்ஸ் அடிக்ட். இவனோடு வாழ முடியாது. ஏன் பொண்ணால் போராட முடியல? ஆ போராடினாலும் உயிரோடு இருந்திருப்பான் அந்த பொண்ணு. அப்போ அவளுக்கான பகுத்தறிவு போய் சேரல, அவளுக்கான போராட்ட குணம் போய் சேரல. பெண்மை என்பது ஆணுக்கு அடிமை அல்ல. பெரியார் தான் சொல்றார், பெண் என்பவள் ஆணுக்கு இணையானவள். ஆண் எப்படி இருக்கானோ அதே போல் அவளுக்கும் உரிமை இருக்கு. நேராக வழக்கறிஞர் போய் ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுத்துருந்தா டைவர்ஸ் ஆகிருக்கு. ஆ அவன் பயந்துருப்பான். அதை அந்த பெண்ணை செய்யாதனுடைய விளைவு தான் குடும்ப நல கோர்ட்டு ஒரு வருஷம் கொடுக்குது. திருந்துங்கடா, நீங்கள் திருந்துங்கடா, திருந்துங்கடா. ஆ உடனே டைவர்ஸ் பண்ணி வைக்காது. அது அந்த முயற்சி அந்த அம்மா செஞ்சுருக்கலாம். rithanya அந்த சகோதரி தன்னுடைய உடலை பெரிய கோடீஸ்வர குடும்பத்தை பிறகு செல்வ செழிப்போடு வளர்ந்து இளம் வயதில் தன்னை அழித்து கொண்டதுக்கு காரணம் இரண்டு குடும்பங்களும் தான் காரணம்.
பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.